சிறுகீரை வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா ஒரு கட்டு. இது வந்து நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து விற்பாங்க ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதினா ஒன்று வந்து வாங்கினேன். இது வந்து ஃப்ரெஷ்ஷான புதினா தான். 10 ரூபா வந்து ஒரு கட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதனால தான் வந்து வாங்கினேன். இப்படி எடுத்து வச்சுருவோம். இப்போ வந்து நைட்டு 10 மணிக்கு தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். வாசலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குங்கும மஞ்சள் வந்து வைக்கிறதுக்காக நான் வந்து வாங்கினேன். 1/4 கிலோ குங்குமம் வந்து வாங்கினேன். இது வந்து மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் குங்குமம், தாழம்பு குங்குமம். இது வந்து பார்த்தீங்கன்னா மெரூனில் தான் வந்து வாங்கினேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 110 ரூபா. நாட்டு மருந்து கடையில் வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இது வந்து 1/4 கிலோ. அதுக்கப்புறம் சக்தி மஞ்சத்தூள் வாசலுக்கு தான் குங்கும மஞ்சள் வைக்கிறதுக்காக தான் வந்து தனியாக வந்து வீட்டுக்கு தனியாக இருக்குது. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வாசலுக்கு தனியாக வாங்கிடுவேன். இது வந்து 1/2 கிலோ மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா 1/2 kg பூஜைக்குன்னு தனியாக வாங்குவேன். ஏன்னா நம்ம வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ்லாம் செய்வோம். வெஜ்ஜு நான்வெஜ் குக்கிங் வந்து தனியாக இருக்கும். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் தனியாக, அதுக்கு அரை கிலோ அரை கிலோ வந்து தனியாக வாங்கிடுவோம். இது வந்து பூஜைக்கு மட்டும் வந்து வாங்குறது. சாமிக்கு நான் வந்து வீட்டில் அவ்வளோ பூஜை பண்ணுறதுல ஒரு 4 மந்த் ஆயிடுச்சு. ஸோ வந்து வாசலுக்கு குங்கும மஞ்சள் வைப்பேன் இல்லையா, அதுக்காகவே வந்து வாங்கினேன். முடிஞ்சிச்சு, அதனால சரின்ட்டு வாங்கினேன். 2 மாதம் வரும் எனக்கு இது வாங்கினா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா. அது நம்ம வெள்ளிக்கிழமை மட்டும் தான் வந்து வைப்பேன் வாசலுக்கு குங்கும மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த முன்னாடிலாம் செவ்வாய் வெள்ளி பௌர்ணமி அமாவாசைக்கு வைக்கிறோம் இல்லையா, அமாவாசை அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை மட்டும் வைப்பேன். இப்போது அதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அமாவாசைக்கு பௌர்ணமிக்கெல்லாம் வச்சுட்டு இருந்தேன் குங்கும மஞ்சள். இப்போ வந்து அவ்வளோவா இது பண்ணுறது இல்லை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 200 வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து 130 ரூபா நாட்டு மருந்து கடையில் வந்து கொடுத்தாங்க. 130 கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு போக, நான் வீட்டில் பூஜை பண்ணுறதே இல்லை இப்போல்லாம். ஒரு 3-4 மாதம் ஆயிடுச்சு பூஜை பண்ணுறதே கிடையாது.
ஏன்? ஏன்?
அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஸோ அதனாலே நான் வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ணுறதில்ல.
ம்.
ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு எடுத்துகிட்டு போகலாம், அங்கே ஊருக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்கு வேணும்னு சொன்னாங்க. எப்போ மாதம் மாதம் வாங்கிட்டு போகிறேன். அதனால் நான் அந்த இதெல்லாம் வீடியோ எடுக்கிறது இல்லை, நான் மாதம் வாங்குறதெல்லாம். ஏன்னா அப்படியே வாங்கி நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கி இப்போ கூட எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே கொடுத்துட்டேன். ஏன்னா வந்து கோவிலுக்கு அங்கே ஊரில் கொடுத்துருவோம் நான், வீட்டுக்கெலாம் இல்லை, ஊரில் வந்து கோவிலுக்கு கொடுத்துருவேன். கப் சாம்பிராண்டி இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் சொன்னார், நாட்டு மருந்து கடையில் மூலிகைலாம் வந்து சேர்த்துருக்காங்கம்மா. இதில் வந்து மூலிகை சாம்பிராண்டி, கப் சாம்பிராண்டி, பாபா கப் சாம்பிராண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபாய் ரேட்டு வந்து போட்டிருக்குது. 25 பீஸ் இருக்குது, 25 பீசஸ் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து 120 ரூபாயில் 75 ரூபாய் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 75 ரூபாய் தான், 120 ரூபாய் ரேட் கிடையாது. இதில் போட்டிருக்குது 120 ரூபாய் தான். ஆனால் 75 ரூபாய்க்கு, ஆனால் 25 பீஸ் இருக்குது. ஆனால் நல்லாயிருக்கும் மூலிகை சாம்பிராண்டிமா, அதனால ஒன்றும். ஆனால் இது வந்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் பண்ணால் தான் தெரியும். ஆனால் இதை நான் கோயிலுக்கு கொடுக்க போகிறேன், அதனால் ஊருக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவேன். சரி, அதுக்காக நான் வந்து பிரிக்கல, பிரிச்சுட்டு கொடுத்தா நல்லா இருக்காது. ஆனால் இதில் வந்து நம்ம வந்து சாம்பிராணி வாங்குறதுல வந்து கொஞ்சம் அந்த கல் சாம்பிராணி மாதிரி உள்ளே வந்து ஃபுல் பண்ணியிருப்பாங்க சென்டரில். ஆனால் இதில் அது மாதிரி இல்லை, வெறும் எம்டியாக கப் மட்டும் தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டு தான். அதுக்கப்புறம் வெண்பொங்கலி, இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஊருக்கு தான். ஏன்னா கோவிலில் வந்து அவங்க சாமிக்கு வந்து வெண்பொங்கலியும் இந்த இதெல்லாம் வந்து அவங்களே ஏற்றி கொடுப்பாங்க. நானாக இப்போ வந்து வாங்கிட்டு போகிறேன். ஏற்றி கொடுக்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷீட்டு எங்கே வச்சேன்னு தெரியல. அதில் அந்த ஷீட்டில் வந்து பில் கொடுப்பாங்க. நான் இப்போ மந்த்லி ஒன்ஸ் வந்து வாங்கி கொடுப்பேன். ஸோ அந்த மந்த் வாங்கி கொடுத்துட்டேன். இருந்தாலும் சரி, இந்த சாம்பிராணிலாம் வீட்டுக்கு நான் வந்து பார்த்தேன். சரி, வீட்டில் பூஜை பண்ணுறது இல்லை, சரி அதனால் அங்கே கொடுத்தா கோவில்லையாவது பூஜை பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் வந்து. ஹை காய்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா அங்காடியில் வந்து வாங்கிட்டு வந்தோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உழவர் சந்தையில் வாங்குறது ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். நான் வந்து குக் பண்ணவே இல்லை, சரியாக ஒரு 1 வீக் ஆகுது. ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேரட் வந்து 2 கிலோ வந்து வாங்கணும். 1 கிலோ 40 ரூபா. ஃபர்ஸ்ட் வாங்கினது வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கணும் இல்லையா உழவர் சந்தையில். அது ரொம்ப நாள் வீட்லேயே வச்சுட்டு இருந்தோம்னா இருந்தால் கூட கெட்டு போயிடும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் 2 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபா. அங்கே வந்து 20 ரூபா ஒரு கிலோ வந்து உழவர் சந்தையில். இங்கே வந்து அங்காடியில் வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபா ஒரு கிலோ. 2 கிலோ வந்து 80 ரூபா. 1 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 45 ரூபா. பீட்ரூட் வந்து 1 கிலோ 45 ரூபா. க்ரீன் சில்லி வந்து பச்சை மிளகா வந்து வாங்கினேன். ஸோ இங்கே வந்து 30 ரூபா வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குடமிளகா, பச்சை மிளகா வந்து ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா. அதுக்கப்புறம் கேப்சிகம் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ கொஞ்சம் கூட இருந்தது, 35 ரூபா. மாங்காய் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபா. ரெண்டே ரெண்டு மாங்காய் மட்டும் தான். ஏன்னா இங்கே கொஞ்சம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா தக்காளி மட்டும் 15 ரூபா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா. இது செந்தூர மாம்பழம், அது வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ 85 ரூபா. மாம்பழம் வந்து பங்கனப்பள்ளி ஏதோ சொல்கிறாங்க, ஆனால் அது சரியாக நான் கவனிக்கல. இந்த மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ வந்து 90 ரூபா. 1.5 கிலோ வந்துச்சு இது வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து வாங்கணும். இது வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபா வந்து வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருந்துச்சு. இந்த வெங்காயம் வந்து 20 ரூபா ஒரு கிலோ சொன்னாங்க. 2 கிலோ வந்து வாங்கினேன். வெங்காயத்துல என்ன இருக்கு, பெருசா இருந்தானே சின்னதா இருந்தானே நம்ம வந்து அரிஞ்சு சாம்பாருக்கு போட போறோம். மெயினா சொல்ல போனா பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் தான் ரொம்ப ரொம்ப சின்ன வெங்காயம். இந்த மாதிரி மீடியம் சைஸ், இதுல சின்ன வெங்காயம் இருக்குது அது வேற. இந்த மீடியம் சைஸ்ல இது மாதிரி தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா 20 ரூபா வந்து ஒரு கிலோன்னு சொல்லிட்டு நான் 2 கிலோ வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது 15 ரூபா சொன்னாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்ம மேல அந்த ஸ்கின் இருக்கு இல்லையா, அந்த தோல், அது வந்து சட்னி செய்யலாம், அவ்வளோ சூப்பரா இருக்கும். சட்னி செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த தோலை சீவிட்டு நம்ம வந்து அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் தோல் சீவோம் இல்லையா. அது 15 ரூபாய் ஒரு பீஸ், அதாவது பீஸ் கணக்குல வெயிட் செக் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஒரு கிலோ வந்து 40 ரூபா போட்டிருக்காங்க ரேட்டு. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா சொரக்காய். சொரக்காலாம் நான் வாங்கினதெல்லாம் எடுத்துன்னு போய் ஊரில் கொடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் வெயில் ஆகுதுன்னு வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொரக்காய் வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா. அங்கே நம்மளுக்கு வந்து 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க ஒரு சொரக்காய். அது வந்து பீஸ் கணக்கு தான் கொடுத்தாங்க. இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்காடியில் வந்து எல்லாமே காய்ங்கெல்லாம் வந்து தண்ணி தெளிச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த வெயிலோடைய அனல் இருக்கு இல்லையா, அதனால ஃப்ரெஷ்ஷாக வாட்டர் பாட்டிலில் வந்து ஹோல்ஸ் போட்டு எல்லா காய் வெஜிடபிள்ஸ் மேலே தண்ணி வந்து தெளிச்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் புதினா கொத்தமல்லி இது மூணு மட்டும் 10 ரூபாய்க்கு சேர்த்து வாங்கிட்டு வந்தேன் நான். எப்பவுமே அவங்க மூணு 10 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து வாங்கிட்டு வந்தேன்.
தக்காளி.
தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ 15 ரூபாய், ஆப்பிள் மாதிரி.
ம்.
ஆனால் தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா அங்காடியில் நல்லா இருக்குது. நான் வந்து உழவர் சந்தையில் தக்காளி வாங்கலை, தக்காளியே கிடையாது.
தக்காளியே இல்லை.
அங்க இருந்துச்சு ரொம்ப கோலி கோலி, அதுவும் ஒரு 2 கிலோ 3 கிலோக்குள்ளதான் இருக்குது.
வெயிலுக்கு தக்காளி வராது.
மக்கள் யாருமே தக்காளி போய் வாங்கல. காயா இருந்துச்சு, கூங்காயா இருந்துச்சு. அது வாங்கிட்டு வந்து சமையல் பண்ண முடியும். 4 நாள் 3 நாள் ஆகும் அது பழுகிறதுக்கு. அதனால நாங்கள் வாங்கவும் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 5 கிலோ வந்து வாங்கிட்டு வந்தோம். எங்களுக்கு தக்காளி வந்து ரொம்ப வந்து யூஸ் பண்ணுவோம். மெயினாக தக்காளி தொக்கு, தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரேவி, அதுக்காக தான் நான் நிறைய வாங்குவோம். 5 கிலோ தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ 15 ரூபாய் தக்காளி 5 கிலோ வந்து வாங்கிட்டு வந்தோம். ஸோ இதுதான் நாங்கள் வந்து அங்காடியில் உழவர் சந்தைக்கு அடுத்த பர்ச்சேஸ் பண்ணது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழவர் சந்தையில் பண்ணது நாங்கள் ஊருக்கு கொண்டு போயிட்டோம். ஸோ எங்களுக்கு இப்போ வீட்டுக்கு குக் பண்ண இல்லை. மதியம் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சு குக் பண்ணவே இல்லை, வெஜிடபிள்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டோம். இப்போ வந்து நைட்டு குக் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இப்போ இது வரைக்கும் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். நீங்கள் வந்து அங்காடியிலேருந்து உங்கள் ஊரில் அங்காடியில் வாங்குவீங்களா, இல்லை சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குவீங்களா, ஃப்ரெஷ் மார்க்கெட்டில் வாங்குவீங்களா, அதே மாதிரி உழவர் சந்தையில் வாங்குவீங்கன்றது மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னீர் பாட்டில் ஆல்ரெடி வாங்கி போய் கொடுத்துட்டேன். 3 பாட்டில் பன்னீர் பாட்டிலாம் வாங்கி போய் கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு பாட்டில் பன்னீர் இது வந்து 20 ரூபா தான், 20 ருபீஸ். இதில் வந்து ரேட் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 35 போட்டிருக்காங்க. நாட்டு மருந்து கடையில் 20 ரூபா தான் கொடுக்குறாங்க. அங்கே எல்லாமே ஜவ்வாது, திருநீர், குங்குமம், மஞ்சள். நான் வந்து இந்த மந்த்து வாங்கின்னு போனேன். இந்த மந்த்து வந்து வாங்கினேன். இந்த மாதிரி குங்குமம் தான் வந்து வாங்கினேன். ரொம்ப பெரிய பேக்கெட் வாங்கலை. குங்குமம், மஞ்சள், திருநீர், சந்தனம் இதெல்லாம் வந்து வாங்குவோம். சரி, கோவிலுக்கு வந்து வாங்கி கொடுக்குறதுலாம் வீடியோவாக நான் எடுக்கணுன்ற எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால் வந்து நான் எடுக்கல. ஸோ இந்த மாதிரி வந்து வாங்கி கொடுக்குறவங்கள தான் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது ஒரு ஹாப்பினஸ் தான் கடவுளுக்காக செய்கிறதுனால. நான் வீட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பூஜை பண்ணி ஒரு 4 மந்த் ஆனதுனால நான் வந்து எந்த அளவுக்கு வந்து இல்லை ஆயிலெல்லாம் வாங்கினது கூட அப்படியே இருந்துச்சு, கோயிலுக்கு கொடுத்துட்டேன். ஏன்னா வந்து நம்ம வந்து ஆயில் வாங்கிட்டு வந்துட்டு டிமார்ட்டில், ஸோ அந்த ஆயில் கூட நான் கோயிலுக்கு எதுவுமே கொடுத்தாச்சு. நல்லெண்ணெயும் அப்புறம் வாங்கிட்டு போனேன். அப்புறம் இது வந்து எங்கள் வீட்டுக்காக யூஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொசுவத்தி. இந்த கொசுவத்தி எதுக்காக வந்து சொல்கிறேன்னா, இதுலேயே டூப்ளிகேட் பிராண்ட் வருது.
அது வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து அந்த இரும்பல் தான் வருது. எனக்கு வந்து ஆல் அவுட் போட்டால் ஆகாது. ஆல் அவுட் போட்டால் எனக்கு ஒரு 1 மந்த் 2 மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரும்பல் வந்துட்டே இருக்கும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்காகவே எனக்கு வந்து டாக்டரே சொல்லிட்டாங்க ஆல் அவுட்லாம் யூஸ் பண்ண. இது வந்து அருகம்புல், அதுக்கு நீம், அதை வேப்பலை இதெல்லாம் வந்து சேர்க்கறதுனால இது வந்து ஹெர்பல் தான். இது வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்குறது மட்டும்தான் கரெக்டாக இருக்குது. இந்த மல்லிகை கடையெல்லாம் சேல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் இதே மாதிரி ஸ்டிக்கர், ஆனால் அது வந்து டிஃப்ரெண்ட், வத்தி வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இது வந்து 15 ரூபா ஒன்றுன்னு நினைக்கிறேன். ரெண்டு வந்து வாங்கினேன் 30 ரூபாய்க்கு. நாங்கள் இங்கே இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்ட் வீடு தான். கொசு அதிகம், வண்டு வரும், பெரிய பெரிய வண்டெல்லாம் வரும். அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. வேற என்ன பண்ணுறது? சரி, அதாவது விண்டோவில் வந்துடுது, அப்படின்னா கிச்சன் அந்த எஜஸ்ல அந்த சந்தில் வந்து அந்த சைடில் வந்து என்ன பண்ண முடியும்? ஸோ இப்போ இப்படி வச்சுட்டு கத்திரிக்காய், இது வந்து பூஜை திங்ஸு, அது அப்படியே இருக்கட்டும். இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் விற்கலாம்னு சொல்லிட்டு 1/4 கிலோ 15 ரூபா. அப்போது 1 கிலோ வந்து 60 ரூபா.
ம்.
அரை கிலோ 30 ரூபான்னா 60 ரூபா தானே வருது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் வந்து நைட் டைமில் நான் வந்து வாங்குறது இல்லை அவங்கக்கிட்ட. ஏன்னா ஒரு டைம் கீரை வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக வந்து பூச்சி வச்சுட்டு இருந்தது. அது இல்லாமல் அந்த ஒயிட் ஒயிட்டாக வந்து இருந்துச்சு. சரி, அதனால் அது வந்து வாங்குறதில்ல நான். சரி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கத்திரிக்காய் நான் வாங்கவே இல்லை. கொசுறு போட்டாங்க போலுக்குது.
<laughs> கொசு.
அதுக்கு எவ்வளோ பெரிய மனசு. ஐயோ, நிற்கவே மாட்டேங்குது. இது எவ்வளோ பெரிய மனசு பாருங்க இந்த கொசுறு கத்திரிக்காய். பரவாயில்ல, ஏதோ அது அது போட்டிருக்காங்களே. இதுதான் வந்து வாங்கிட்டு வந்தது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு குக் பண்ணல, போயிட்டு பரோட்டா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் போடலான்னு டாக்டர் கிட்ட போனால் ஹெல்த்து கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது, கொஞ்சம் உடம்பு சரியில்லை எனக்கு. ஸோ அப்போ அந்த டாக்டர் வந்து அவங்க இல்லை, எங்கே வெளியே போயிட்டு இருந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் வரும்போது பார்த்தீங்கன்னா பரோட்டா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாச்சு நைட்டு. இப்போ 10 o'clock ஆகுது. இந்த வீடியோ எத்தனை மணிக்கு வந்து அப்டேட் பண்ண போகிறோம்னு தெரியல. சரியா வீடியோ வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுறதில்ல. அது இல்லாமல் நீங்கள் வந்து ஏங்கா பூஜை பண்ணுறதே வந்து வீடியோ போடல, மந்த்லி வந்து பூஜை பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் ஃபுட்டு கொடுக்குறதும் வீடியோ வந்து கொடுக்க மாட்டேன்றீங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லி கமெண்டில் சில பேர் வந்து கேட்டிருக்கீங்க. வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில் கமெண்ட் இல்லை, வாட்ஸ்அப்பில் வந்துருக்குது. ஸோ அதுக்கு 1 மந்த்தாக வந்துனுக்குது. நான் ரீப்ளை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா சண்டே நாங்கள் எங்கே போனோம், ஸோ அந்த விளாக்ல வரும் உங்களுக்கு அதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அப்போ வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. சில பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, ஏன்னா நம்ம ஃபேமிலியை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்காக நான் வந்து இந்த விஷயத்த வந்து ஷேர் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். பட் இருந்தாலும் ஷேர் பண்ணலான்னு ஒரு சண்டே பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா சண்டே நாங்கள் நான்வெஜ் செய்யல, அதுவும் கேட்டிருக்கீங்க. இந்த வீக் சண்டே வந்து நான்வெஜ் போடலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரீசன், ஏன் பூஜை பண்ணுறதுல என்ன ரீசன், எதுக்காகன்றதை நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். அந்த வீடியோ வந்து நீங்கள் மறக்காமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.